அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 8th Tamil old புத்தகம் இயல் 6 நம்ம வந்து பார்க்க போகிறோம். இயல் 6ல் மொத்தம் ஒரு 2 தலைப்பு, வேற்றுமை, 8 வகை வேற்றுமையை பற்றி ரொம்ப விரிவாக வந்து கொடுத்துருக்காங்க. மரபு தொடர்களை அமைத்து எழுதுக. இந்த 2 தலைப்பிலிருந்து டோட்டலாக ஒரு 90 கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம், line by line questions. So video வந்து முழுமையாக வந்து பாருங்கள். ஏற்கனவே 6th 7th complete பண்ணிட்டோம். அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். வேற்றுமை பாருங்கள். முதல் கொஷின், பெயரை வேறுபடுத்துவது டேஸ் எனப்படும். வேற்றுமை, பெயரை வேறுபடுத்துவது வேற்றுமை எனப்படும். வேற்றுமை எத்தனை வகைப்படும்? எண் வகைப்படும். அதாவது வேற்றுமை 8 வகைப்படும். வேற்றுமையின் 8 வகைகள் வந்து பாருங்கள். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இந்த வேற்றுமையை பற்றி நம்ம வந்து முதல்லேருந்து 8 வரைக்கும் நம்ம வந்து முழுமையாக வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான்காவது கொஷின், வேற்றுமை உறுப்புகள். ஸோ என்னென்ன இருக்குன்னா ஐ, ஆல், கு, இன், அது, கண். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு வந்து கிடையாது. மீதி இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் தான் இந்த உருபுகள் எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட் ஐந்தாவது கொஷின், ஒரு எழுவாய் வினைமுற்று பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றுள் ஒன்றனை பயனிலையாக கொண்டு முடியும். இவ்வாறு வருவது டேஸ் எனப்படும். முதல் வேற்றுமை. ஒரு எழுவாய் வினைமுற்று பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றுள் ஒன்றனை பயனிலையாக கொண்டு முடியும். இவ்வாறு வருவது முதல் வேற்றுமை எனப்படும். முதல் வேற்றுமை டேஸ் என்றும் கூறுவர். எழுவாய் வேற்றுமை. முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை என்றும் கூறுவர். வினை முற்றை கொண்டு முடியும் முதல் வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு தருக. மாடு வந்தது. வினை முற்றை கொண்டு முடியும் முதல் வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு வந்து மாடு வந்தது. பெயர் பயனிலையை கொண்டு முடியும் முதல் வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு வளவன் என் தம்பி. பெயர் பயனிலையை கொண்டு முடியும் முதல் வேற்றுமைக்கான எடுத்துக்காட்டு வந்து வளவன் என் தம்பி. வினா பெயர் பயனிலை கொண்டு முடியும் முதல் வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு வளர்மதி யார். வினா பெயர் பயனிலை கொண்டு முடியும் முதல் வேற்றுமைக்கான எடுத்துக்காட்டு வந்து வளர்மதி யார். முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமை உருபு. உருபு வந்து இல்லை. முதல் வேற்றுமைக்கான உருபு வந்து இல்லை. இரண்டாம் வேற்றுமை உருபு. இரண்டாம் வேற்றுமை உருபு தான் வந்து ஐ. இரண்டாம் வேற்றுமைக்கான உருபு வந்து ஐ. முருகேசன் செடியை நட்டான். இத்தொடரில் முருகேசன் என்பது எது அப்படின்னா எழுவாய். முருகேசன் செடியை நட்டான். இத்தொடரில் முருகேசன் என்பது எது அப்படின்னா எழுவாய்.
ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது டேஸ் வேற்றுமை எனப்படும். இரண்டாம் வேற்றுமை. ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்துவது இரண்டாம் வேற்றுமை எனப்படும். இரண்டாம் வேற்றுமையை டேஸ் என்று அழைப்பர். செய்யப்படு பொருள் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமையை செய்யப்படு பொருள் வேற்றுமை என்றும் அழைப்பர். இரண்டாம் வேற்றுமை டேஸ் ஆகிய அறுவகை பொருள்களில் வரும். ஆன்சர் வந்து ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. இரண்டாம் வேற்றுமை டேஸ் ஆகிய அறுவகை பொருள்களில் வரும். ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை. வளவன் பள்ளியை கட்டினான். இது வந்து இரண்டாம் வேற்றுமை. இது ஆக்கல் பொருளில் வந்துள்ளது. வளவன் பள்ளியை கட்டினான். ஆக்கல்னா ஒன்றை வந்து உருவாக்குறது. சோழன் பகைவரை அழித்தான். இது வந்து இரண்டாம் வேற்றுமை அழித்தல் பொருளில் வந்து வந்துள்ளது. வளவன் பள்ளியை கட்டினான் வந்து ஆக்கல் பொருள், சோழன் பகைவரை அழித்தான் என்பது அழித்தல் பொருள். தேன்மொழி கோவிலை அடைந்தாள். இரண்டாம் வேற்றுமை உருபு அடைதல் பொருளில் வந்து வந்திருக்கு. தேன்மொழி கோவிலை ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து வெளிப்பட்டே வந்து வந்திருக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே அந்த ஐன்றது வெளிப்பட்டு வரும். குலகன் சினத்தை வித்தான். இரண்டாம் வேற்றுமை, அதாவது நீத்தல். அதாவது குலகன், அது ஒரு சின்ன ஸ்பெல்லிங்காக இல்லை கரெக்டானு தெரியல, அழகன்னு கூட வச்சுக்கலாம். சினத்தை விட்டான், அதாவது நீத்தல், நீக்கிறது. கயல்விழி குயிலை போன்றவள். இரண்டாம் வேற்றுமை ஒத்தல் பொருளில் வந்து வந்திருக்கு. கயல்விழி குயிலை போன்றவள் இரண்டாம் வேற்றுமை ஒத்தல் பொருளில் வந்திருக்கு. கண்ணன் செல்வத்தை உடையவன். இரண்டாம் வேற்றுமை உடைமை பொருளில் வந்து வந்திருக்கு. கண்ணன் செல்வத்தை உடையவன் இரண்டாம் வேற்றுமை உடைமை பொருளில் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு மூன்றாம் வேற்றுமை உருபுகள் ஆள், ஆண், ஒடு, ஓடு. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் வந்து ஆள், ஆண், ஒடு, ஓடு. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் தம்மையேற்ற பெயர் பொருளை டேஸ் பொருளாக வேறுபடுத்தும். கருவி, கருத்தா, உடனிகழ்ச்சி. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் தம்மையேற்ற பெயர் பொருளை கருவி, கருத்தா, உடனிகழ்ச்சி பொருளாக வேறுபடுத்தும். 24. மூன்றாம் வேற்றுமை உருபுகளான ஆள், ஆண் உருபுகள் டேஸ் மற்றும் டேஸ் ஆகிய இரு போல்களில் வரும். கருவி, கருத்தா ஆகிய இரு போல்களில் வரும். மூன்றாம் வேற்றுமை உருபுகளான ஆள், ஆண் உருபுகள் கருவி மற்றும் கருத்தா ஆகிய இரு போல்களில் வரும்.
கருவி பொருள் எத்தனை வகைப்படும்? கருவி பொருள் வந்து 2 வகைப்படும். முதற்கருவி, துணைக்கருவி. கருவி பொருள் வந்து 2 வகைப்படும். முதற்கருவி, துணைக்கருவி. 26. முதற்கருவிக்கு எடுத்துக்காட்டு தருக. நாரால் கயிறு திரித்தான். நாரால் கயிறு திரித்தான். காரியமாக மாறி அதாகவே இருப்பது. அதாவது நாரால் கயிறு திரித்தான், நார் வந்து கயிறாக மாறி இருக்கு, அதுதான் காரியமாக மாறி அதாகவே இருப்பது, அதான் முதற்கருவி. துணைக்கருவிக்கு எடுத்துக்காட்டு தருக. கையால் கயிறு திரித்தான். இது பார்த்திங்கன்னா காரியம் செயல்படும் வரை துணையாக இருப்பது. கை வந்து உதவி செய்து கயிறு திரிப்பதற்கு. ஸோ துணை கருவிக்கான எடுத்துக்காட்டு வந்து கையால் கயிறு திரித்தான். ஸோ நெக்ஸ்ட் 28வது கொஷின். கருத்தா பொருள் எத்தனை வகைப்படும்? கருத்தா பொருள் வந்து 2 வகைப்படும். இயற்றுதல் கருத்தா, ஏவுதல் கருத்தா. கருத்தா பொருள் வந்து 2 வகைப்படும். இயற்றுதல் கருத்தா, ஏவுதல் கருத்தா. இயற்றுதல் கருத்தா எடுத்துக்காட்டு தருக. தச்சனால் நாற்காலி செய்யப்பட்டது. அதாவது ஒரு பொருளை வந்து தானே செய்வது வந்து இயற்றுதல் கருத்தா, அதான் தச்சனால் நாற்காலி செய்யப்பட்டது. நெக்ஸ்ட் 30வது கொஸ்டின் பாருங்கள். ஏவுதல் கருத்தா. கோவில் அரசனால் கட்டப்பட்டது. அதாவது தான் செய்யாமல் பிறரை செய்ய வைப்பது. அரசன் கட்டுறது கிடையாது, அரசன் வந்து கட்டளையின் மூலமாக மக்கள் வந்து செய்வது தான். ஏவுதல் கருத்தா வந்து கோவில் அரசனால் கட்டப்பட்டது. தான் செய்யாமல் பிறரை செய்ய வைப்பது தான் ஏவுதல் கருத்தா. ஸோ நெக்ஸ்ட் 31வது கொஷின். ஓர் எழுவாயின் செயலுடன் பிரிதொன்றானது செயலும் உடனிகழ்வது டேஸ் எனப்படும். உடனிகழ்ச்சி பொருள். ஓர் எழுவாயின் செயலுடன் பிரிதொன்றானது செயலும் உடனிகழ்வது உடனிகழ்ச்சி பொருள் எனப்படும். உடனிகழ்ச்சி பொருள் எடுத்துக்காட்டு தருக. தாயோடு குழந்தை சென்றது, நாயோடு குட்டியும் சென்றது. உடனிகழ்ச்சி பொருளுக்கான எடுத்துக்காட்டு வந்து தாயோடு குழந்தை சென்றது, நாயோடு குட்டியும் சென்றது. நெக்ஸ்ட் 33வது கொஷின். கருவி பொருளில் டேஸ் எனும் சொல் சொல்லுருபாக வரும். ஆன்சர் வந்து கொண்டு. கருவி பொருளில் கொண்டு எனும் சொல் சொல்லுருபாக வரும். உடனிகழ்ச்சி பொருளில் டேஸ் எனும் சொல் சொல்லுருபாக வரும். உடன். உடனிகழ்ச்சி பொருளில் உடன் எனும் சொல் சொல்லுருபாக வரும். நான்காம் வேற்றுமை உருபு எது அப்படின்னா கு. நான்காம் வேற்றுமை உருபு வந்து கு. 36வது கொஸ்டின். நான்காம் வேற்றுமை உருபுகள் டேஸ் ஆகிய பல பொருள்களில் வரும். கொடை, பகை, நட்பு, தகவு அல்லது தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை. நான்காம் வேற்றுமை உருபுகள் டேஸ் ஆகிய பல பொருள்களில் வரும். கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை.
புலவருக்கு பரிசு கொடுத்தார். நான்காம் வேற்றுமை உருபு தான் கொடை பொருளில் வந்துள்ளது. புலவர்க்கு கூன்னு வந்திருக்கு. நான்காம் வேற்றுமை உருபு கொடை பொருளில் வந்திருக்கு. நோய்க்கு பகை மருந்து. நான்காம் வேற்றுமை வந்திருக்கு. இது பகை பொருளில் வந்திருக்கு. நோய்க்கு பகை மருந்து நான்காம் வேற்றுமை உருபு பகை பொருளில் வந்துள்ளது. பாரிக்கு நண்பர் கபிலர். நான்காம் வேற்றுமை உருபு நட்பு பொருளில் வந்துள்ளது. பாரிக்கு அந்த கூ அப்படின்றது வருது, அதை பார்த்துக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம நான்காம் வேற்றுமை உருபுன்றதை கண்டுபிடிக்க முடியும். வீட்டுக்கு ஒரு பிள்ளை. வீட்டுக்கு நான்காம் வேற்றுமை உருபு தகுதி பொருளில் வந்திருக்கு. பாரிக்கு நண்பர் கபிலர் நட்பு பொருளில் வந்திருக்கு. வீட்டுக்கு ஒரு பிள்ளை தகுதி பொருளில் வந்திருக்கு. வளையலுக்கு பொன். நான்காம் வேற்றுமை உருபு அதுவாதல், அதாவது வளையலுக்கு பொன் அதுவாதல் பொருளில் வந்திருக்கு. கூலிக்கு வேலை. நான்காம் வேற்றுமை உறுப்பு தான் பொருட்டு. கூலிக்கு வேலை பொருட்டு என்ற பொருளில் வந்திருக்கு. கோவலனுக்கு மனைவி கண்ணகி. கோவலனுக்கு நான்காம் வேற்றுமை உருபு முறை பொருளில் வந்துள்ளது. திருத்தணிக்கு வடக்கே வேங்கடம். திருத்தணிக்கு நான்காம் வேற்றுமை உருபு எல்லை பொருளில் வந்திருக்கு. நான்காம் வேற்றுமையில் கூவுக்கு பதிலாக டேஸ் என்பன சொல்லுறுப்புகளாக வரும். பொருட்டு நிமித்தம். பாருங்க, நான்காம் வேற்றுமையில் கூவுக்கு பதிலாக டேஸ் என்பன சொல்லுறுப்புகளாக வரும். பொருட்டு நிமித்தம். நான்காம் வேற்றுமை எடுத்துக்காட்டு தருக. கூலியின் பொருட்டு வேலை செய்தான். இந்த பொருட்டு அப்படின்றது வந்திருக்கு. வேலையின் நிமித்தம் அயலூர் சென்றான். ஸோ பொருட்டு நிமித்தம் ஆகிய பொருள்களில் கூட நான்காம் வேற்றுமை உறுப்பு வரும். ஸோ கூலியின் பொருட்டு வேலை செய்தான், வேலையின் நிமித்தம் அயலூர் சென்றான். நான்காம் வேற்றுமையில் கூவுடன் டேஸ் என்பதும் சேர்ந்து வரும். ஆக கூலிக்காக வேலை செய்தான். நான்காம் வேற்றுமையில் கூவுடன் ஆக என்பதும் சேர்ந்து வரும். ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் இல்லு இன்னு. ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் இல் இன். ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் டேஸ் ஆகிய பொருள்களில் வரும். நீங்கள் எல்லை ஒப்பு ஏது. ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் நீங்கள் எல்லை ஒப்பு ஏது ஆகிய பொருள்களில் வரும். தலையின் இழிந்த மயிர். இது இன் அப்படின்றது வந்திருக்கு. அப்போ ஐந்தாம் வேற்றுமை நீங்கள் பொருளில் வந்திருக்கு. தலையின் இழிந்த மயிர்.
பாலின் நிறம் கொக்கு. பாருங்க, பாலின் இன்னு வந்திருக்கு. அப்போ ஐந்தாம் வேற்றுமை ஒப்பு பொருளில் வந்திருக்கு. பாலின் நிறம் கொக்கு வந்து ஐந்தாம் வேற்றுமை ஒப்பு பொருளில் வந்திருக்கு. சென்னையின் மேற்கு வேலூர். சென்னையின் ஐந்தாம் வேற்றுமை எல்லை பொருளில் வந்திருக்கு. சென்னையின் மேற்கு வேலூர் ஐந்தாம் வேற்றுமை எல்லை பொருளில் வந்திருக்கு. அறிவில் மிக்கவர் அவ்வை. அறிவில் இல்லு வந்திருக்கு. இன்னு இல்லு தான் ஐந்தாம் வேற்றுமை உருபு. ஸோ இது வந்து ஏது பொருளில் வந்திருக்கு. அறிவில் மிக்கவர் அவை வந்து ஏது பொருள். ஐந்தாம் வேற்றுமைக்குரிய சொல்லுறுப்புகள் பாருங்க, இருந்து, நின்று, விட, காட்டிலும். ஐந்தாம் வேற்றுமைக்குரிய சொல்லுறுப்புகள் பாருங்க, இருந்து, நின்று, விட, காட்டிலும். வேலன் ஊரிலிருந்து வந்தான். ஐந்தாம் வேற்றுமை இருந்து பொருளில் வந்திருக்கு. வேலன் ஊரிலிருந்து வந்தான், ஐந்தாம் வேற்றுமை இருந்து பொருளில் வந்திருக்கு. அரசன் தேரினின்று இறங்கினான். நின்று பொருளில் வந்திருக்கு ஐந்தாம் வேற்றுமை. அரசன் தேர் நின்று இறங்கினான், ஐந்தாம் வேற்றுமை நின்று பொருளில் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு, கயல்விழி என்னை விட பெரியவள். ஐந்தாம் வேற்றுமை இது விட பொருளில் வந்திருக்கு. கயல்விழி என்னை விட பெரியவள். தமிழை காட்டிலும் சுவையான மொழி உண்டா? இது ஐந்தாம் வேற்றுமையில் காட்டிலும் அப்படின்ற பொருளில் வந்திருக்கு. தமிழை காட்டிலும் சுவையான மொழி உண்டா? ஆறாம் வேற்றுமை உருபுகள் பாருங்க, அது, ஆது, ஆ. இது மூணுமே ஆறாம் வேற்றுமை உருபுகள். அறுபதாவது கொஸ்டின் பாருங்கள், ஆறாம் வேற்றுமை உருபுகள் டேஸ் பொருளில் வரும். கிழமை பொருளில் வரும். அதாவது கிழமை அல்லது உரிமை. ஆறாம் வேற்றுமை உறுப்புகள் வந்து கிழமை பொருளில் வரும். ஆறாம் வேற்றுமை உறுப்புக்கு எடுத்துக்காட்டு தருக. எனது வீடு, அது, அது உறுப்பில் வந்திருக்கு. எனாது நூல் ஆது. தை மாசி என தமிழ் மாதங்கள் 12 ஆ பொருளில் வந்து ஆ உறுப்பில் வந்து வந்திருக்கு. ஸோ ஆறாம் வேற்றுமை உறுப்புக்கான எடுத்துக்காட்டு பாருங்கள், எனது வீடு, எனாது நூல், தை மாசி என தமிழ் மாதங்கள் 12. ஆறாம் வேற்றுமைக்கு டேஸ் என்பது சொல்லுறுப்பாக வரும். எது அப்படின்னா உடைய. ஆறாம் வேற்றுமைக்கு உடைய என்பது சொல்லுறுப்பாக வரும். எடுத்துக்காட்டு பாருங்கள், என்னுடைய வீடு, நண்பனுடைய சட்டை. என்னுடைய வீடு, நண்பனுடைய சட்டை. ஏழாம் வேற்றுமை உறுப்புகள் பாருங்கள், கண், கால், மேல், கீழே, இடம், இல். இல்லு பாருங்கள், ஐந்தாம் வேற்றுமையிலையும் வந்துச்சு, ஏழாம் வேற்றுமையிலும் வருது. ஏழாம் வேற்றுமை உறுப்புகள் வந்து கண், கால், மேல், கீழே, இடம், இல்.
மணியில் ஒளி ஏழாம் வேற்றுமை உருபு இல் வந்திருக்கு. மணியில் ஒளி ஏழாம் வேற்றுமை உருபு. வீட்டின் கண் பூனை, கண் என்ற ஏழாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. ஸோ வீட்டின் கண் பூனை வந்து ஏழாம் வேற்றுமை உருபு. அவனுக்கு என்மேல் வெறுப்பு, என் மேல், மேல் என்ற ஏழாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. அவனுக்கு என்மேல் வெறுப்பு என்பது ஏழாம் வேற்றுமை உருபு. பெட்டியில் பணம் உள்ளது, பெட்டியில் ஏழாம் வேற்றுமை உருபு இல். இந்த ஐந்தாம் வேற்றுமை உருபுல வரக்கூடிய இல்லும் ஏழாம் வேற்றுமையில் வரக்கூடிய அந்த இல்லும் வந்து ஒரு வேறுபாடு வந்து கொடுத்துருப்பாங்க. அது நம்ம பின்னாடி நம்ம வந்து பார்ப்போம். பெட்டியில் பணம் உள்ளது பார்த்திங்கன்னா ஏழாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமை உருபு டேஸ் எனும் இடப்பொருளில் வரும். இல். ஏழாம் வேற்றுமை உருபு இல் எனும் இடப்பொருளில் வரும். மாலையில் மலர்கள். எட்டாம் வேற்றுமையை டேஸ் என்றும் அழைப்பர். விழி வேற்றுமை. முதல் வேற்றுமையை வந்து எப்படி எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி எட்டாம் வேற்றுமையை வந்து விழி வேற்றுமை என்றும் அழைப்பர். ஸோ நெக்ஸ்ட் 70வது கொஸ்டின். படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக்கி அழைக்க டேஸ் வேற்றுமை பயன்படுகிறது. விழி வேற்றுமை. படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக்கி அழைக்க விழி வேற்றுமை பயன்படுகிறது. விழி வேற்றுமை எடுத்துக்காட்டு தருக. கண்ணா வா கிளியே பேசு. இது வந்து விழி வேற்றுமைக்கான எடுத்துக்காட்டு. கண்ணா வா கிளியே பேசு. வினைமுற்று, பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகிய இவற்றினை பயனிலையாக கொண்டு முடிவது முதல் வேற்றுமை. வினைமுற்று, பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகிய இவற்றினை பயனிலையாக கொண்டு முடிவது வந்து முதல் வேற்றுமை. பெயர்ச்சொல்லை கருத்தாவாக மாற்றுவது மூன்றாம் வேற்றுமை. பெயர்ச்சொல்லை கருத்தாவாக மாற்றுவது மூன்றாம் வேற்றுமை. கிழமை பொருளில் வருவது ஆறாம் வேற்றுமை. கிழமை பொருள் அல்லது உரிமை பொருளில் வருவது ஆறாம் வேற்றுமை. ராமனுக்கு தம்பி இலக்குவன். இதிலுள்ள வேற்றுமை உருபு டேஸ் பொருளில் வந்துள்ளது. முறை. ராமனுக்கு தம்பி இலக்குவன் இதில் வந்து முறை பொருளில் வந்துள்ளது. மாதிரி வினாக்கள் கோடிட்ட இடத்தை நிரப்புக. இரண்டாம் வேற்றுமை உருபு டேஸ் எனவும் அழைக்கப்பெறும். செயப்படு பொருள் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து செயப்படு பொருள் வேற்றுமை எனவும் அழைக்கப்பெறும். கருவி கருத்து ஆகிய பொருள்களில் டேஸ் உருபு வரும். ஆள் ஆண். கருவி கருத்து ஆகிய பொருள்களில் ஆள் ஆண் உருபு வரும். ஐந்தாம் வேற்றுமையில் வரும் இல் உருபு. நல்லா பார்த்துக்கோங்க. ஐந்தாம் வேற்றுமையில் வரும் இல் உருபு டேஸ் பொருள்களில் வரும். ஒப்பு, ஏது, நீங்கள் இந்த பொருளில் வந்தால் அது ஐந்தாம் வேற்றுமை. இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை டேஸ் பொருளில் வரும். விழி பொருளில் வரும். எட்டாம் வேற்றுமை விழி பொருளில் வரும்.
வாலிக்கு பகைவன் சுக்கிரவன். இத்தொடரில் உள்ள கு உருபு டேஸ் என்னும் பொருளில் வந்துள்ளது. பகை. வாலிக்கு பகைவன் சுக்கிரவன். இத்தொடரில் உள்ள கு உருபு பகை என்னும் பொருளில் வந்துள்ளது. முதல் வேற்றுமைக்கு டேஸ் இல்லை, உருபு வந்து இல்லை. முதல் வேற்றுமைக்கும் உருபு இல்லை, எட்டாம் வேற்றுமைக்கும் வந்து உருபு இல்லை. முதல் வேற்றுமையை வந்து இலவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க, எட்டாம் வேற்றுமையை வந்து விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு 82வது கொஷின் பொறுத்துக. காட்டை அழித்தான், அப்போ அழித்தல் பொருளில் வந்திருக்கு. புலியை போன்றவன், அப்போ ஒத்தல் பொருளில் வந்திருக்கு. கூலியின் பொருட்டு வேலை, அது பொருட்டு பொருளில் வந்திருக்கு. என்னுடைய வீடு, ஆறாம் வேற்றுமை சொல்லுறுப்பு தான் உடைய. என்னுடைய வீடு ஆறாம் வேற்றுமை சொல்லுறுப்பு. ஆன்சர் கீ வந்து கீழே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு 83வது அதுவும் பொறுத்துக. முதல் வேற்றுமை அவன் யார். முதல் வேற்றுமை வந்து அவன் யார். மூன்றாம் வேற்றுமை மரத்தால் செய்தது, ஆள் வந்திருக்கு மூன்றாம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமை கல்வியில் பெரியவர், இல் வந்திருக்கு. கல்வியில் பெரியவர் கம்பர். ஏழாம் வேற்றுமை கிளையின் கண் காக்கை, அப்போ கண் வந்திருக்கு. கிளையின் கண் காக்கை ஏழாம் வேற்றுமை. ஸோ நெக்ஸ்ட்டு மரபு தொடர்களை அமைத்து எழுதுக. சிலபஸில் வந்து இருக்குது. கண்ணனுக்கு வேலை கிடைக்கவில்லை, உணவுக்கே தாளம் போடுகின்றான். இதில் இருக்கக்கூடிய மரபு தொடர் பார்த்திங்கன்னா தாளம் போடுகின்றான். அப்போ தாளம் போடுதல் அதனுடைய பொருள் வந்து துன்பப்படுதல். சிலபஸில் இருக்குது. கண்ணனுக்கு வேலை கிடைக்கவில்லை, உணவுக்கே தாளம் போடுகின்றான். தாளம் போடுதல் அப்படின்னா துன்பப்படுதல். முருகனுக்கு கயிறு திரிப்பதே வேலையாகிவிட்டது. அப்போ கயிறு திரிப்பதுன்றது தான் மரபு தொடர். அதற்கான மீனிங் பார்த்திங்கன்னா இல்லாததனை சொல்லுதல், அதுதான் கயிறு திரிப்பது. கயிறு திரிப்பதுனா இல்லாததனை சொல்லுதல். பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய வானில் கொடிகட்டி பறந்தார். இப்போ கொடிகட்டி பறத்தல் அதுதான் மரபு தொடர். அதற்கான மீனிங் வந்து தனி புகழோடு வாழ்தல். கொடிகட்டி பறத்தல்னா தனி புகழோடு வாழ்தல். தான் பணத்தை திருடவில்லை என்று கண்ணன் முதலை கண்ணீர் வடித்தான். இதில் இருக்கக்கூடிய மரபு தொடர் பார்த்திங்கன்னா முதலை கண்ணீர். முதலை கண்ணீர்னா பொய்யாக அழுதல் அல்லது ஏமாற்றுதல். முதலை கண்ணீர்னா பொய்யாக அழுதல் அல்லது ஏமாற்றுதல். செய்தி தெரியுமா வேலனுக்கு ஆணை வந்துவிட்டது.
இப்போ ஆணை வந்துவிட்டது அப்படின்றது மரபு தொடர். ஆணை என்பது வேலை, வேலை கிடைத்து விட்டது. ஆணை வந்து விட்டதுன்னா வேலை கிடைத்து விட்டது. பொறுத்துக அந்த தமிழ் எண்களை வந்து கூட்டியிருக்காங்க. உ ப்ளஸ் சா அப்படின்னா அதை கூட்டினா வந்து 2 + 4 6ன்னு வரும். கீழே இருக்குது பாருங்கள் 6. இப்போ ஆ ப்ளஸ் உ அப்படின்னா கூட்டினா வந்து 10 வரும். தமிழ் எண்கள் 1லேருந்து 10 வரைக்கும் நீங்கள் வந்து கிளியராக படித்து வச்சுக்கோங்க. ரு சு கூட்டினா 14 வரும். கா 0 ப்ளஸ் உ அப்படின்னா 12. கா ஆ ப்ளஸ் கா அப்படின்னா 19. ஆன்சர் கீ இங்கே இருக்குது, நீங்கள் கூட்டி பார்த்துக்கோங்க. 1லேருந்து 10 வரைக்கும் தமிழ் எண்கள் வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஈஸியாக கூட்டிடலாம். கடைசி கொஷின் 90வது கொஷின், தெரியாது என்பது என்ன அப்படின்னா குற்றியல் உகரம். தெரியாது என்பது குற்றியல் உகரம். ஸோ இதோட இயல் 6 வந்து முடிஞ்சது. இன்னொரு 3 லெசன் இருக்குது. ஸ்பீடாக முடிச்சுட்டு 9த்துக்கு வந்து போயிடலாம். Thank you.